இது அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்கும்போது முதல்வர் அவர்கள் வந்து ட்வீட் போடும்போது கூட அவர் அந்த மாநில முதல்வர் டேக் பண்ண மாட்டேங்கிறாரு. துரைமுருகன் வந்து கர்நாடக காங்கிரஸ் கிட்ட காசு வாங்கிட்டார் போல, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ரிட்டாரிக் வச்சுக்கோங்களேன். அவர் இவர் சொல்றது அவர் சொல்றதெல்லாம் பொலிட்டிக்கல். நான் அந்த இடத்துக்குள்ள போல. நான் கேட்கறது டில்லி மேலிடம், டில்லி பாஜக கர்நாடகாவுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா, இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுவோம்னு சொன்னது யாரு? கட்டுரை பற்றி பேசாம இருந்தது யார்? கட்டுவோம்னு சொன்னது காங்கிரஸ், இவர்களுடைய இந்தி கூட்டணி, சரிங்களா? கட்டுறதை பத்தி வாயே திறக்காம வந்தது பிஜேபி. ஒன்று உதாரணம், பழைய உதாரணம். இப்போ புதுசாக உதாரணம் சொல்றேன். இதே திரு டி.கே. சிவகுமார் அவர்கள் பாரத பிரதமர் இப்போ போய் பார்க்குறாரு. இது வந்து இந்த வெள்ளம் வர்றதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி வெள்ளம் வரணும். அப்போ அவர் சொல்றாரு, நீங்க வந்து மேகதாத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கணும். மேகதாது அணைக்கு பெர்மிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வித் தமிழ்நாடு தான் கொடுக்க முடியும். தமிழ்நாடு கன்சர்ன் தான் கொடுக்க முடியும். இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் காம்ப்ளிகேஷன், சரிங்களா? அப்போ பிரதமர் சொல்றாரு, நீ முதல்ல தமிழ்நாட்டை போய் பேசு, ஏன்ட்ட கேட்காத, முதல்ல தமிழ்நாடு பேசு. இதை வெளியில வந்து கோமா சொன்னாரு, நான் வந்து பெர்மிஷன் கேட்கிறேன், தமிழ்நாட்டை போய் பேசுன்றாரு, நான் தமிழ்நாட்டை பேச முடியாதுன்னாரு. அப்ப பிரதமர் எவ்வளவு நேர்மையா செயல்பட்டு பாருங்க, புரியுங்களா? நான் பாக்குறேன், உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லாமல சார், என்ன தப்பு? இப்ப நீங்க வந்து என்கிட்ட ஆகாத ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க தம்பி, சரி தம்பி நான் பாக்குறேன் சொல்லாமல. அப்ப நோ சொல்லல, அப்ப நான் எஸ்ஸும் சொல்லல. இதுக்கு ஒரு பதில் அரசியல் வச்சிருக்காங்கல்ல, I will look into it சொல்லாமல. என்ன சொன்னாங்க? கவர்னர் கூர்ந்து கேட்டார், ஆழ்ந்து கேட்டார், நாங்கள் ஆகச்சத்து கவனிக்கிறேன்னு சொன்னார். இப்போ என்ன கவர்னரா மறுக்க போறல, நீங்களும் மறுக்க முடிஞ்சு வச்சு. ஆனா ஒண்ணும் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்படி செஞ்சிருக்கலாம்ல பிரதமர். இல்ல, கேரளால நம்ம குளச்சல் துறைமுகத்துக்கு எதிராக, இரணியல் குளச்சல் துறைமுகத்துக்கு எதிராக கேரளா அரசாங்கம் போச்சு. முந்தின கவர்மெண்ட்ல, பிஜேபி கவர்மெண்ட்ல, இதே பாரத பிரதமர் தமிழ்நாட்டில் அந்த துறைமுகம் கொடுக்கக்கூடாது, பக்கத்தில் கூடிய எங்க துறைமுகம் பாதிக்கும் அப்படின்னு. அவர் சொன்னாரு, நான் குஜராத்காரன், 100 கிலோமீட்டருக்கு ஒரு துறைமுகம் வச்சிருக்கேன், முனைக்கு போன ஒரு துறைமுகம் வச்சிருக்கேன், ஏன்னா ஃபுல்லா கோஸ்டல் ஏரியா. நான் முனைக்கு போன வச்சிருக்கேன், ஒரு துறைமுகம் வந்து இன்னொரு துறைமுகம் பாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, என்கிட்ட சொல்லாத, நீ வீட்டுக்கு போட்டார். தமிழ்நாட்டுக்கு சாதகமா கேரளா அரசு திருப்பி அனுப்புனார். இப்ப தமிழ்நாட்டுக்கு சாதகமா அவங்களோட ஏன்ட்ட கேட்காத, நீ போய் தமிழ்நாட்டை போய் பேச முடியாது, தமிழ்நாடு கன்வின்ஸ் பண்ணி நீ ஏன்ட்ட வா. அப்ப இது எவ்வளவு நேர்மையா செயல்பட்டு, யார் பாரத பிரதமர் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி நீ போய் தமிழ் சாட்சி வேற யாரும் இல்லை சார், டி.கே. சிவகுமார் சாட்சி வெளியே வந்து போய் என்னை போய் தமிழ்நாட்டில் பேச சொல்றாரு, நான் ஏன் பேசணும், நான் பேச முடியாது அப்படின்றாரு. தமிழ்நாட்டில் ஏன் பேச சொன்னாரு? நான் செய்ய மாட்டேன், உன்னால முடிஞ்சா அவனை கன்வின்ஸ் பண்ணு, நீங்க ஒன்றும் சேர்ந்து வாங்க, நான் யோசிக்கிறேன். இதை விட உங்களுக்கு நேர்மையா நியாயம் எப்படி செயல்பட முடியும் சார்? இந்த காவிரி பிரச்சனையே காங்கிரஸ் கர்நாடகா வர்றதுக்கு முன்னாடி இருந்துச்சா நீங்க சொல்லுங்க. எங்க அண்ணன் பாரதி ராஜால இருந்து வைரமுத்துல இருந்து எல்லாரும் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே, கிரிக்கெட்டோட நடத்த விட மாட்டேன்னு எல்லாமே பண்ணாங்களே, அது எந்த பீரியட்னு யோசிங்க. இப்போ என்னாச்சுன்னு சொல்லுங்க. அப்ப காங்கிரஸ் கர்நாடகாவில் வந்தா இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, பிஜேபி அங்க இருந்து சென்ட்ரல் எந்த பிரச்சனையுமே இல்லையே. அது ஏன் ஒரு